Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடேசன் கிட்ட வந்து சேரன் வந்து அப்பா நம்ம குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்றத கண்டுபிடிச்சிட்டேங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் அதுதானே எனக்கே தெரியும்டான்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நேற்று வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன், ஆனா அப்ப சொல்லல, இப்ப வந்து கேட்டா எனக்கு தெரியும் சொல்றீங்கன்னு சொல்றாங்க. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் என்னால சொல்ல முடியாது, எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் நான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நடேசன் சொல்றாங்க. உன்னுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டு வராங்க. உடனே நிலா வந்து அவர் தான் எப்படின்னு தெரியுதுல்ல, தெரிஞ்சு அதை ஏன் செய்யணும் விடுங்கன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் சொல்ல, இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சொன்னதோ இதுக்கு மேல எதுவும் நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க நம்ம சோழன் வந்து. சோழன் முடிவு எடுத்ததுமே உடனே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு போறீங்களே, கார் எப்படி நீ ஓட்டிட்டு போகுவேன்னு சொல்லி கேட்டுட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம சோழன் எனக்கு தான் டிரைவிங் லைசன்ஸ் கிடைச்சிருச்சு, நான் வந்து டிரைவிங் போக போறேன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டுலாம் இருக்காங்க. இதை பார்த்ததுமே வந்து பரவாயில்லையடா உனக்கு நல்ல நேரண்டா, குலதெய்வ கோவிலுக்கு போகலான்னு சொல்லி பேச்சு எடுத்ததுமே உனக்கு லைசன்ஸ் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு பயங்கர ஹாப்பியா வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பல்லவன் ஒரு பொண்ணுகிட்ட பேசுற விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே சேரன் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க பொண்ணு கிட்ட எல்லாம் வந்து நீ தங்கச்சி மாதிரி தான் பழகணுன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அண்ணே நீ தான் அதை வேலை செய்யறனா நாங்களும் அதவே செய்யணுமா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சேரன் சோழன் சொல்லிட்டு எல்லாரும் பாண்டி ஒரு பக்கம் வந்து கம்மியா ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டா வந்து பல்லவன் வந்து அதிகமாகவே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உடனே எல்லாரும் பேக்ல வந்து வைக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ நிலா சோழன் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப யாரு எதை பத்தியும் எதிர்பார்க்காம அங்க நடேசன் வந்து பேக்கை வச்சதோ உடனே சோழன் இவரை யாரு வர சொன்னது, ஏன் குலதெய்வ கோவிலுக்கு தானே போறோம், வந்தா என்ன வரட்ட வீடுன்னு சொல்லி சேரன் சொல்றாங்க. வர்றவரு அப்ப பஸ்லயாச்சும் ஏறி வரட்டும், டிரைவிங் போகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கலாம் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆமா கிளம்புற நேரத்துல இவரு வேற எங்க போயிட்டாருன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஏண்டா கோவிலுக்கு போறோம்னா முதல்ல வண்டிக்கு பூஜை பண்ணுன்ற அறிவாதி இருக்கான்னு சொல்லி எல்லாருக்கும் ஆரத்தி எல்லாம் எடுத்து திருஷ்டி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க நடேசன். இதெல்லாம் நினைச்சு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா கோவிலுக்கு கிளம்பி போறாங்க. அட்லீஸ்ட் இனி ஆவது நம்ம சேரனுக்கு கல்யாண யோகம் வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.